தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத இயக்குனராக வலம் வந்துட்டு இருப்பவர் தான் இயக்குனர் வெற்றிமாறன். இயக்குனர் பாலு மகேந்திராவுடன் உதவி இயக்குனராக பணிபுரிந்த வெற்றிமாறன் பொல்லாதவன் திரைப்படத்தின் மூலமாக முதல்ல இயக்குனராக அறிமுகமானார். முதல் படத்திலேயே ஒரு ஆழமான கதையுடன் வந்து ரசிகர்களுக்கு செம்ம விருந்து படைத்தார்னு சொல்லலாம். அவருடைய இயக்குனர் தனத்தை பார்த்து தனுஷ் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனாரு. அதுவும் தனுஷின் கூட்டணியில படம் வேற லெவலில் சென்றதுன்னு சொல்லலாம். அதிலிருந்தே தனுஷ் வெற்றிமாறன் கூட்டணி தமிழ் சினிமால ஒரு எதிர்பார்க்கப்படும் கூட்டணியாக அமைஞ்சது. தொடர்ச்சியாக வடசென்னை, ஆடுகளம், அசுரன் போன்ற அடுத்தடுத்த ஹிட் படங்களை கொடுத்து யார் யார் இந்த மனுஷன் சொல்லி ஆச்சரியப்படும் அளவிற்கு வெற்றிமாறன் ரசிகர்களை திகைக்க வச்சாரு. இன்னொரு பக்கம் தனுஷ் வேற ரூட்ல பாய வெற்றிமாறன் திடீரென ஒரு நாவலை எடுத்து படமாக்க எண்ணி வெளியானது தான் விடுதலை. இந்த படத்துல சூரியை கதாநாயகனா மாத்தினாரு. அந்த படமும் நல்ல வெற்றியை பதிவு செய்தது. அதுல விஜய் சேதுபதியும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சது படத்திற்கு கூடுதல் சிறப்புன்னு சொல்லலாம். இந்த நிலையில விடுதலை 2 படம் இப்போது தயாராகி கொண்டிருக்கு. இரண்டாம் பாகத்துல விஜய் சேதுபதியின் கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் இருக்கும் என்று சொல்லப்படுது. அதற்கான வேலைகள் தான் இப்போது வெற்றிமாறன் கவனம் செலுத்திட்டு வராரு. இந்த நிலையில வெற்றிமாறன் ரசிகர்கள் எதிர்பார்ப்பது வடசென்னை 2 படம். இதை பற்றி சமீபத்தில் ஒரு விழாவிற்கு கலந்து கொள்ள வந்திருந்த வெற்றிமாறனிடம் ரசிகர் ஒருவர் கேட்க, எனக்கு விடுதலை 2 படத்தின் ரிலீஸ் தேதியை எப்போன்னு தெரியல, அதுவும் எடுத்து முடித்த படம், இதுக்கே எனக்கு விடை தெரியல, இதற்கு பிறகு வாடிவாசல் பட வேலைகள் இருக்குது, அதன் பிறகு என்னென்ன என்பது இனிமேல் தான் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் வடசென்னை 2 நேரம் எடுக்கும்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் விடாமல் தொடர்ந்து ரசிகர்கள் வடசென்னை 2 எந்த வருடம் ரிலீஸ் ஆகும் சொல்லி என்பதை மட்டும் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்க வெற்றிமாறன் அவ்வளோதான், நேரம் எடுக்கும்னு சொன்னாலே அவ்வளோதான் சொல்லி சொல்லி அவரை வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் வடசென்னை 2 படம் பற்றி தனுஷ் எந்த ஆர்வமும் காட்டலன்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு பக்கம் இந்த பக்கம் போயிட்டு இருக்கும்போது வெற்றிமாறன் வாடிவாசல் படம் வந்து ரிலீஸ் ஆகாதுன்னு சொன்னதுக்கப்புறம் ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா சூர்யா கூட காம்போவாக இருந்து வெற்றிமாறன் ரொம்ப நேரம் வந்து எடுத்துட்டு இருக்க படம் தான் வாடிவாசல். அந்த படத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விடுதலை படமும் வந்து அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இப்போ ரெண்டாம் பாகம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கலை நிகழ்ச்சிக்கு வந்து தேர்வு செய்யப்பட்டு அங்கே இருக்க எல்லாருமே ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுக்குற அளவுக்கு அந்த படம் செம்மையாக இருக்குன்னு சொன்னாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது தனுஷ் வச்சு அடுத்து ஒரு படம் பண்ண போறாருன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வாடிவாசல் அவ்வளோதானா, இவ்வளோ நாள் சூர்யா போட்ட எஃபர்ட் எல்லாம் அவ்வளோதானான்னு சொல்லி அவர் ரசிகர்கள் கேட்க அதற்கு வெற்றிமாறன் எதுவுமே சொல்லாமல் வந்து புலம்பி தள்ளிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் வெற்றிமாறன் வந்து தளபதி விஜய் வச்சு ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி ஒரு டாக் போயிருந்தாலுமே உண்மையில அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் சூர்யா வச்சு கண்டிப்பாக படம் பண்ணியே ஆகணும்னு சொல்லி சூர்யா ரசிகர்கள் ரொம்பவே புலம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா வெற்றிமாறனுக்கும் வந்து வாடிவாசல் எடுக்கணும்னு ரொம்ப ஆசை தான். ஆனால் அவரை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொடியூசர்ஸ் இல்லை, நீங்கள் நிறைய படங்கள் கமிட்டாக இருக்கீங்க, முதல்ல என்னோட படங்களை முடிச்சு கொடுக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஷாருக்கான் கிட்டே போய் கதை சொல்லிட்டு வந்துட்டாருன்னு சொல்லி நிறைய வந்து டாக்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. ஆனால் இது எது உண்மைன்னே தெரியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் செம்ம பிஸியான ஒரு டேரக்டராக இருக்கான்றது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு விஷயம் தான் சமூக வலைதளங்கள் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. இப்போ வந்து சூர்யா வச்சு வாடிவாசல் படம் எடுப்பாரா இவர் அப்படின்னு சொல்லி கேள்விக்குறி இருந்தாலுமே கண்டிப்பாக வாடிவாசல் படம் எடுத்தே ஆகணும்னு சொல்லி அவங்க ரசிகர்கள் சொன்னதுனால வெற்றிமாறன் வந்து வாடிவாசலுக்கான ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காருன்னு சொல்லி சமீபத்திய நியூஸ்ல வந்திருக்கு. விடுதலை 2வும் சீக்கிரமாக ரிலீஸ் ஆகணும்னு சொல்றாரு. ஆனால் வடசென்னை மட்டும் ரிலீஸே ஆகாதுன்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. ஏன்னா தனுஷ் அதுக்கு வந்து உடன்பாடே கொடுக்கலன்ற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.